அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. மகா இருந்துட்டு சூர்யாவை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்காங்க. அனாமிகா வந்து ஒவ்வொரு பிளானும் போட்டு மகாவை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் மகாவுக்கு நினைக்கும் போதெல்லாம் ரொம்ப கவலையாக இருக்குது இவ்வளோன்ட்டு. அப்புறமா தான் தெரிய வருது, அவங்க வந்து மேலிடத்துல போயிட்டு ஒரு அட்வொகேட்டை பார்க்குறாங்க. பார்த்து பேசி அப்புறம் அந்த போலீஸை வந்து மிரட்டுறாங்க. தொழிலை நேர்மையாக பண்ணாதான் அந்த தொழிலை வந்து இந்த அளவுக்கு வந்து கேவலமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு அவங்க மேலே கம்ப்ளைண்ட் போடுறாங்க. மேடம் இல்லை மேடம்ன்றாங்க. இந்த பொண்ணு ஆதாரத்தோடு வந்து நிரூபிச்சிருக்கு, யார்கிட்ட பணம் வாங்கிட்டு என்ன மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கன்றாங்க. ஒழுங்காக அவங்களுடைய வேலையை நேர்மையை செய்ய மாட்டீங்களா? நேர்மையை செய்யாத இந்த வேலையை இந்த அளவுக்கு வந்து கேவலமாக செஞ்சுட்டு இருக்கீங்க, இது உங்களுக்கே தப்பாக தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்காக நேர்மையை செய்யணும், உங்களை வந்து ஒரு மாதம் சஸ்பென்ஸ் பண்ணுறேன் நானுன்றாங்க. மேடம் அப்படி பண்ணாதீங்க, இங்கே பாருங்க, நீங்கள் பண்ண தப்புக்கு இதுதான் உங்களுக்கான தண்டனையும் கூட அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன, என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்னீங்க, இப்போ பார்த்தீங்களா அப்படின்றாங்க. நடந்த விஷயத்த நினச்சி ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. அந்த போலீஸ் இருந்துருச்சு. அந்த அனாமிகா பேச்சை கேட்டுட்டு இப்போ இப்படி ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரோமோல என்ன நடக்க போகுது, இதுக்கு காரணமானவங்க அனாமிகான்னு தெரிஞ்ச என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரோமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.